பஞ்சாமிர்த வண்ணத்தின் மூன்றாவது பாகம் நெய். வஞ்சகரின் கூட்டு இல்லாமலும் தொண்டர்களின் அணிமையும் சிவசக்தியரின் தாண்டவக் கோலமும் கந்தபிரானின் காட்சிக்காக ஏங்கும் தன்மையையும் காணலாம். தஞ்சஞ்சே சொந்தஞ்சால் அஞ்சம் பங்கயமஞ்சுங்கால் தந்தந்தா தந்தந்தா தந்தந்தந்தன தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தித் தரிகிட தத்தத்திரிகிட தத்தத்தை என நடிக்கச் சூழ் தனி நடனக்கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டிச் சிதைத்துளாள் தடமிகு முக்கட்கயத்தினாள் சுரதனுவக்கப் பகுத்துளாள் சமிகூவிளமோடருகாரணிவாள் ஒரு கோடுடையானனையாய் வருவாள் சதுமறைகளும் வழிபட வளர்பவன் மலை மகளென ஒரு பெயர் உடையவள் சுதனே அண்டர்கள் தோழுதேவா. பிஞ்சஞ்சூழ் மஞ்சொன்றே யுஞ்சந்தங்கொள் பதங்கங்கூர் பிம்பம் போலங்கம் சார் உங்கண் கண்களில் அங்கும் சேர் ஓங்கவே உலாவு கால்வினோர் பிரமனுடெட்டு குலகிரி திக்கு கரியொடு துத்திப்படவர உட்கப்பார் பிளிர நடத்திக் கழித்தவா கிரிகடையக்கித் துளைத்தவா பிரியகமெத்தத் தரித்தவா தமிய நினச்சிச் சுழித்தவா பிணமாமுனமே அருள்வாய் அருள்வாய் துணியாவையு நீ கடியாய் கடியாய் பிசியொடு பல பிழை பொறு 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 சததமும் அரைவரு திருவடி தரவா என் களி முருகோனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.